நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணனுக்கு வணக்கம். அண்ணே, உங்களை தேடி கடல் கடந்து கடல் கடந்து உங்களை பார்க்க ஒருத்தர் வந்தாரு. உங்களை பார்க்கணும் பார்க்கணும் சீமான் அண்ணனை பார்க்க முடியாம அவர் செத்தே போயிட்டாரு. கொஞ்சம் யாருன்னு அவர் பாருங்க, வாங்க பாருங்க. அண்ணே, உங்க நண்பர் பாருங்க அண்ணே.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
ஐபிசி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Rangaraj Pandey அவர்கள். வணக்கம் சார்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா. சார், இங்க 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 சார். ஐயோ.
செங்கோட்டையன் தாவேக்கல சேர்ந்துட்டாரு. இப்போ இன்னைக்கு காலையில ரகுபதி என்ன சொல்றாருன்னா, பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல்லாக தான் இவர் இருக்கிறாரு.
முத்துசாமி, ரகுபதி எல்லாரும் ஏடிஎம்கேல இருந்தவங்க. எங்க போனிப்பாங்க, போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அப்ப யார் அனுப்புனா ஏடிஎம்கேல இருந்து? எல்லாம் ஜெயலலிதாவுடைய ஸ்லீப்பர் செல்.
கரெக்டா கட்டுவிட்டா.
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும்.
சேகர் பாபு யாருடைய வலதுகரமா இருந்தாரு?
யாரா அது? அவர்தான் அவர்தான் அவர்தான். ஐயோ, எவர்னு சொல்லாம போறாரு. யாருன்னு தெரியலங்க.
உனக்கு தெரியும்னு சொல்லிட்டு போறான் அவன்.
அதாங்க எனக்கும் தெரியல.
வட சென்னை யார் ஆண்டுகிட்டு இருந்தா? அவர் எப்படி இங்க போனாரு? அப்ப இபிஎஸ் அங்க ஆள் போட்டு வச்சிருக்காரு.
அந்த வீரபாகு நீங்க தானே? Very clever chap.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உலகமெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டீடா.
மனோஜ் பாண்டியன் எப்படி உடனே கட்சி சேரார்? யார் மூலமா போனாரு? அப்ப மனோஜ் பாண்டியனுக்கும் சேகர் பாபு ஏற்கனவே தொடர்ந்து இருக்கு. அப்ப சேகர் பாபு யாருக்காக வேலை பார்த்தாரு? ஏடிஎம்கே. அப்படிதானே? அப்படிதானங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சேகர் பாபுல இருந்து, செல்வ கணபதியில இருந்து, ஏவாவேலுல இருந்து, ராஜா கண்ணப்பன்ல இருந்து, அனிதா ராதாகிருஷ்ணன்ல இருந்து, கே கே சார்ல இருந்து, செந்தில் பாலாஜில இருந்து, ரகுபதியில இருந்து, முத்துசாமியில இருந்து, என்னங்க பூரா ஏடிஎம்கே ஆளா இருக்கு.
Hey, everybody. Mister Mike sir, அத்தனை பேரும், இவங்க அத்தனை பேரும் ஒருத்தர் விடாம லிஸ்ட்ல சேர்த்துருங்க. ஒருத்தர் விடாம.
சேகர் பாபுல இருந்து, செல்வ கணபதியில இருந்து, ஏவாவேலுல இருந்து, ராஜா கண்ணப்பன்ல இருந்து, அனிதா ராதாகிருஷ்ணன்ல இருந்து, கே கே சார்ல இருந்து, செந்தில் பாலாஜில இருந்து, ரகுபதியில இருந்து, முத்துசாமியில இருந்து, என்னங்க பூரா ஏடிஎம்கே ஆளா இருக்கு.
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
ஏடிஎம் கூட பி டீமா டிஎம்கே?
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ.
என்ன டிஎம்கே பூரா ஏடிஎம்கே இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா பஸ்?
என்னடா தெரிஞ்சு போச்சா? ஏ சொல்லிடாதயா, அப்புறம் வேணாம் அடிப்பா.
டிஎம்கே பிஜேபி கூட்டணி இருந்துச்சுல, இருந்ததுல அண்ணன் திருமாவளவன் பிஜேபிக்கு குறை சொல்றாருல, அவர் 2001 எம்எல்ஏ இருந்தா யார் கூட இருந்தா?
இருந்தாங்க.
ஆல்ரெடி மண்டை காஞ்சி கிடக்குறேன், இதுல நீ வேற ஏன்டா சாவடிக்கிற?
அவர் எச் ராஜா எம்எல்ஏ வந்தாங்களா இல்லையா? எப்படி இருந்தாங்க? யாரோட கூட்டணி இருந்தாங்க?
மாப்பிள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலைய பாரு, போ.
பிஜேபி இருக்கிற கூட்டணியில விசிக என்ன சார் வேலை? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு குஜராத் கலவரம் நடந்த போது விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏ இருந்துச்சு, திருமாவளவன் எம்எல்ஏ யார் கூட?
சல்லித்தனமான மனுஷன் நீ. என்னென்ன வேலை பார்ப்பான்னு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
என்ன நீங்க பி டீம் பி டீம் யார்? எனக்கு வேணா திருமாவளவன் அவர்கள் தான் பி டீம் போல தெரியுது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு பிஜேபி கூட்டணி சேர்ந்திருக்கார். குஜராத் கலவரத்தின் போது கூட்டணி இருந்திருக்கிறார்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அதே திருமாவளவன் சொல்றாரு, தாவேகாக்குள்ள நிறைய சங்க பரிவார் கும்பல்கள், சங்கிகள்லாம் நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்றாரு.
யாரு ஆதவ அர்ஜுனாவா? அவர் அனுப்புனது யார்? ஆதவ அர்ஜுனா அனுப்புனது யாரு?
எங்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? நீ கேட்ட நான் சொல்லணுமா?
திரும்ப ஆதவ அர்ஜுனா கட்சியில சேர்றாரு தாவேக்கால. சேர்ந்தவன் எங்க போனாரு? தெரியல.
போனாரு.
சாயந்தரமா நேரா திருமாவளவன் போய் பார்த்து புக்கு கொடுத்தாரு அன்னைக்கு சாயந்தரமே. அப்ப அவர்கள் அனுப்புன ஸ்பையா?
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
அவர் ஆதவ அர்ஜுனா அங்க இருக்கிறாருன்னா இப்ப விசிகாவும் திமுக சேர்ந்து பிளான் பண்ணி விஜயை ஸ்பை பண்றதுக்கு அனுப்பியிருக்கீங்களா?
ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே. ஐயா ஐயா,
செங்கோட்டையன் போனா பாஜக பண்ணிருக்கு, ஆதவ அர்ஜுனா போனா யார் பண்ணிருக்கு சொல்லணும்ல? சொல்லுங்க பாஸ், யார் அனுப்பியிருப்பா? ஆதவ அர்ஜுனா ஒரு சங்கின்னு சொல்ல போறீங்களா?
சொல்றா, சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அந்த சங்கியத்தை அப்ப நீங்க வச்சிருந்தீங்களா? அப்ப நீங்க சங்கியா?
எப்படிடா தப்பிக்க போற?
ஏதாவது ஒரு இடத்துல லாஜிக் வாங்க, ஏதாவது ஒரு லாஜிக் வாங்க. இப்படின்னா அப்படின்றீங்க, அப்படின்னு ஏதாவது ஒரு லாஜிக் வாங்க, நம்ம பேசுவோம்.
நான் ஒரு வித்தியாசமான ஆளு. என் கேரக்டரே நீ புரிஞ்சிக்க முடியாது. என் கேரக்டரே வித்தியாசமா இருக்கும். நான் அப்படி இப்படி இங்க விட்டா அங்க போவேன், அங்க விட்டா இங்க போவேன். தெரியுமால?
இப்ப தாவேக்காக்குள்ள சில ஊடுருவி இருக்காங்க பாஜக காரர்கள் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும்,
யாருன்னு சொல்லுங்க, அப்புறம் பேசுங்க. சும்மா சும்மா ஒரே மாட்ட திரும்ப திரும்ப ஏழாவது முறை கேட்டு டைம் பாஸ் பண்ணாதீங்க.
ஏன் தம் கட்டுற? சொல்ற இருக்க, பாடி ரிலாக்ஸ் ஆவை.
யாருன்னு பேசுங்க. பாஜக காரங்க சில ஊடுருவி இருக்காங்க அப்படின்னா நான் வந்து பதில் சொல்லி அப்படி ஊடுருவவில்லை அப்படின்னு சொல்லுவேனா? யாருன்னு சொல்லுங்க. You name someone.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்தை பேசுவேன்?
இல்ல சொல்றவங்களே அதை சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல.
அப்புறம் அங்க போய் கேளுங்க, இங்க எதுக்கு குத்த வச்சிருக்கீங்க? சொல்றவங்களே செய்யணும். நீங்க சொல்லு, யாருன்னு சொல்லுங்க, அங்கெல்லாம் அங்க கேட்கணும். அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு, முத்துசாமி அண்ணன் பேசுறாரு, பெரிய மக்கள் எல்லாம் பேசுறாங்களா? யாரை சொல்றீங்க பஸ் கேளுங்க. மைக் வந்து உங்களுக்கு அங்க வேலை செய்யாதா? பெருமக்கள்கிட்ட கேளுங்க சார்.
ஒரு சின்ன பைய பேச்சை கேட்டு அது எவ்வளவு பெரிய ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
Vijay வந்து முடிவு வந்து தனிச்சையாக எடுக்கணும், இதுக்கு பின்னாடி வேற எந்த ஒரு ஐடியாலஜியோ வேறு எந்த கட்சியோ இருக்கக்கூடாது அப்படின்னு
அவர் தன்னிச்சு முடிவு எடுக்காரு. நீங்க உடனே கூட்டணி சேர போறீங்களா? நீங்க கூட்டணி சேர போறீங்களா?
அகராதி பிடிச்ச பைபிளெல்லாம் வந்து நிக்கிறாங்களே, ஒண்ணு பேசப்படாதாடா.
நீங்க கூட்டணி சேருங்க, தோழமை சுட்டுங்க, அவர் சுயேட்சா சிந்திக்கணும்னு பாக்கணும். உங்களுக்கு தான் நாங்க சேர மாட்டோம். நீங்களாம் குட்டி கட்சி, அதிமுக திமுக தான் இதெல்லாம் பேசணும், நீங்களாம் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களே. இன்னைக்கு அவர் வளர்ந்துகிட்டு இருக்காருன்னு சொல்லி அப்புறம் எதுக்கு பேசுறீங்க நீங்க?
ஏட்டியா பொறாம
லைட்டா.
ஏன் நீங்க விசி தவெக பத்தி கவலைப்படுறீங்க? நீங்க விசிகா டிஎம்கே வாழ வைக்க வந்த கட்சி, அதை செய்யுங்க.
நீங்க தவெக பத்தி கொலைப்படுறீங்க, தாவேக்காவோட பிடிமா அண்ணன் விஜய் வந்து இங்க போட்டு வச்சிருக்காரு ஆள. அண்ணே நான் கூப்பிடும்போது வாங்க, அது வரைக்கும் அங்க ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி வச்சிருக்காரா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நீங்களா உங்களுடைய இடத்துல யூகத்துல போட்டு அதே கேள்வி வச்சு அதே பதிலா வச்சு அதுக்கு ஒரு பதில் கேள்வி வச்சு ஏன் டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியல.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
அதிமுகவுடைய இன்றைய நிலைக்கு பாஜக தான் காரணம் அப்படின்னு சொல்லி அதிமுக தலைவர்களே உணர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
டிஎம்கே கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு ஏடிஎம்கே கூட்டணி பத்தி என்ன கவலை? முதல்ல
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
அடுத்தவங்களை பத்தி பேசுற அளவுல தான் இருக்கே தவிர அவங்களுடைய கூட்டணி அவங்க வந்து அதிரி புதிரியா வெல்லும் மீண்டும் ஆட்சி வரும் சொல்ல முடியா இல்ல.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
அடுத்தவங்க கூட்டணியை பத்தி ஒருத்தர் குறை சொல்றாங்க அப்படின்னாலே அவங்கள்ட்ட கண்டென்ட் இல்லைன்னு அர்த்தம். அவங்களுக்கு எவ்வளவு சீட்டுங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை.
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னொன்னு பரதேசி
இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப நாள் என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும். மூளை பஞ்சாயத்தை தீர்த்து விடு.
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு அவருக்கு கேட்டா தெரியும்.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
பட்டியலின மக்களுக்கு எதிரான தாக்குதல் தேசிய சராசரியை விட அதிகமா இருக்கு.
ஏப்பா முதலே சொல்றியா நீ? தூக்கு.
இவ்வளவு தொடர் பிரச்சனைகள் 100 நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி ஒன்னும் குரல் கொடுக்க முடியல. ஏடிஎம்கே என்ன ஆகும், விஜய் என்ன ஆவாரு, பிஜேபி தான் எல்லாத்துக்கும் காரணம். இதுதான் இப்ப மக்களுக்கு தேவையா? பிஜேபி காரணமா இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
கூட்டு பாலியல் வன்கொடுமைங்கிற புது கொடூரமான ட்ரெண்ட் ஓடிட்டு இருக்கு. இதை பத்தி கவலைப்பட சொல்லுங்க. ஏடிஎம்கே பண்ணுது, டிஎம்கே பண்ணுது, விஜய் பண்ணுது, யாரோ எக்கேடு கெட்டு போறாங்க. அதுல என்ன அண்ணன் திருமாவளவன் என்ன செய்ய போறாரு?
இவ்வளவு கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன்.
செங்கோட்டையனோ ஓபிஎஸ்ஓ டிடிவியோ எங்களுடைய இந்த நிலைமைக்கு பிஜேபி காரணம் சொன்னாங்களா? உங்களுக்கு பயம், ஐயோ ஒண்ணு சேர்ந்துருவாங்களோ, அல்லது உங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்தவங்களுக்கு பயம்.
Loosa Pa Nee.